Pudukkottai யில் 5 மாத கருவை கலைத்த போது பெண் உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் தனியார் மருத்துவமனையை கண்டித்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரம்பக்குடியை அடுத்த மஞ்சு விடுதி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் பரிமளேஸ்வரன், கலைமணி தம்பதி. இவர்களுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி 2 பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். இந்நிலையில் கலைமணி மீண்டும் கருவுற்ற சூழலில் மூன்றாவதும் பெண் குழந்தை பிறந்து விடுமோ என்று நினைத்து பொன்னமராவதியில் உள்ள துர்கா மருத்துவமனையில் பரிசோதனை செய்துள்ளார். அதில் கருவில் இருப்பது பெண் குழந்தை என்பது தெரிய வந்ததை அடுத்து அவர் கருக்கலைப்பு செய்ததாக தெரிகிறது. ஆனால் 5 மாத சிசுவாக இருந்ததால் கருக்கலைப்பு சிகிச்சைக்கு பிறகு கலைமணி திடீரென்று உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மருத்துவர்கள் தங்களிடம் ஆலோசனை பெறாமல் கருக்கலைப்பு செய்ததாக குற்றம் சாட்டி pudukottai தஞ்சாவூர் சாலையில் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராட்டம் இது போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், இழுத்து மூடு, இழுத்து மூடு.
சட்டவிரோதமாக கற்கலைப்பு செய்து கலைமணியை படுகொலை செய்த குற்றவாளிகளை பாதுகாப்பது நியாயம் தானா?
இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரித்து வரும் நிலையில் கலைமணியின் உடல் pudukottai அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கண்ணீர் மல்க பேட்டியளித்த அவரது தாயார், கருக்கலைப்பு சிகிச்சைக்கு பிறகு வலியால் துடித்த தனது மகளுக்கு மருத்துவர்கள் உரிய சிகிச்சை அளிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
இங்கே போனோம்னா ட்ரீட்மெண்ட் எடுத்து வயிறு வலியோட கிடக்குது. இந்த 1 மணிலேருந்து விடிய 10 மணி வரைக்கும் நான் என் பிள்ளைகிட்ட இருக்கிறேன். துடிச்சு தான் விழுகுது. ஊசத்த ஒரு பொம்பளை இருந்துன்னு குத்துனா என் பிள்ளையில ஒரு டாக்டரோட வந்து ஒரு நர்ஸோட வந்து என் பிள்ளைய ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலை எடுக்கலை.
எந்த ஊருமா? எந்த ஒரு ஆஸ்பத்திரி?
பொன்னமராவதியில் துர்காதான் ஆஸ்பத்திரி. நான் அப்பாவும் கேட்குறேன் இந்த பொம்பளை கிட்ட, எம்மா பெருசாரு பாப்பா பார்க்கல அம்மான்னு கேட்குறேன். அந்த பொம்பளை காதில் வாங்கலை வாங்கலை.
என்ன சொல்கிறாங்க ஆஸ்பத்திரி? என்னம்மா சொல்கிறாங்க?
ஏன் ஐயா நான் நல்லா தான் இருந்தேன். என்னம்மா டீப்பு வைப்பாங்களாம், பலூன் மாதிரி வச்சு விழுந்துருமா. அது விழுந்ததுக்கு பிற்பாடு பிள்ளைய நாங்கள் க்ளீனு பண்ணுறோம், நீங்கள் எல்லோரும் வெளியில் போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் 2 பேரும் நின்ன வேலை. நாங்கள் வெளியில் வந்ததுக்கு பிற்பாடு நம்ம தான் நல்லா தான் அழுதுகிட்டு மணங்கிக்கிட்டு கிடந்துச்சு. எங்கள் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. கொஞ்ச நேரம் கண்டு போகிறேன், என் பிள்ளைய ஒன்றுமே இல்லையா.